பாராட்டுகள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் கிடைக்கட்டும். H S V பாதிப்பு இன்றைக்கி பல பேரை வந்து வேறு விதமான நிலையில் வந்து தள்ளப்பட்டிருக்கு. அதற்கு பல காரணங்கள்னு இன்றைக்கி அறிவியல் சொல்லுகிறது. முதல் விஷயம் பார்த்திங்கனாக்கா பால்வினை உறவுகளும், அடுத்தது சுகாதாரம் இல்லாத மல கழிப்பு மையங்களும், சுத்திகரிக்கப்படாத ஊசி மருத்துவ முறைகளும் மற்றும் H S V பாதிக்கப்பட்டவர்களுடைய உணவு, உடை போன்றவற்றை சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாமல் பகிர்வதும் இதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நவீன விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அவ்வளோ பெரிய நோய் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறாங்க. இன்னொரு தரப்பட்ட என்ன சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் வந்து குழந்தை பெற்றுக்கக்கூடாது, நீங்கள் கணவன் மனைவி இருக்கக்கூடாது, திருமண வாழ்க்கைன்றது உங்களுக்கு ஆகாது, சரியான அரசு பணியிலோ அல்லது வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்போ உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய தங்க தமிழ் மருந்து மூலமாக ஒரு தமிழுடைய மருந்து இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னாக்கா, அறிவியல் பூர்வமாக நம்ம இந்த நோயை குணப்படுத்துகிறோம். குணப்படுத்திய பல ரிப்போர்ட்டுகள் ஆதாரங்கள் நம்மளுடைய சேனலில் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, உங்களுக்கு ஒரு ஹோம் ரெமடியை பற்றி இங்கே சொல்லலாம்னு பார்க்குறேன். என்னென்னாக்கா, ஒரு இருபது கிராம் படிகாரம் நாட்டு மருந்து கடையில் இருக்கும், வெள்ளையாக இருக்கும், வாங்கி சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ண தெரிஞ்சவங்க சுத்தி பண்ணிக்கிங்க, சுத்தி பண்ண தெரியாதவங்க எனக்கு கேளுங்க, எப்படி பண்ணணும்னு என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன் நான். அடுத்தது சுத்தமான பசு மஞ்சள். பொங்கல் டைமில் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுக்கக்கூடிய மஞ்சளை பற்றி இருப்பாங்க. அந்த பசு மஞ்சளை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி தோலெல்லாம் சீவி அந்த மஞ்சளையும் வந்து ஒரு இருபது கிராம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த மஞ்சள் பார்த்திங்கனாக்கா anti fungal, anti bacterial, anti viral, anti inflammation சொல்லிட்டு எண்ணற்ற மருத்துவ கிருமி நாசினி பண்புகள் கொண்டுள்ளது. இதை இன்றைக்கி நவீன விஞ்ஞானம் வந்து ஆமாம் தமிழர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். இந்த ஃப்ரெஷ்ஷான மஞ்சளையும் படிகாரத்தையும் ஃபஸ்ட்டு படிகாரத்தை வந்து சுத்தி பண்ண படிகாரத்தை நல்லா போட்டு பண்ணிக்கணும். மஞ்சளையும் நல்லா நைஸாக வச்சுக்கணும். அதுக்கு கூட வந்து செலவில்லாமல் நம்ம வீட்டு பக்கத்தே இருக்கக்கூடிய குப்பை மேனி, குப்பையான உடலை மேனி தங்கமாக மாற்றக்கூடிய இந்த காயகல்ப மூலிகையோட இதழ்கள் இலைகளை மட்டும் சரியான முறையில் எடுத்து அதை நல்ல ஒரு சுத்த ஜலம் விட்டு நல்லா சுத்தி பண்ணி படிகாரம், மஞ்சள், குப்பை மேனி ஒன்று ஒன்றாக நல்லா அம்மியில் வந்து நல்லா நைஸாக வச்சுக்கோங்க, மை மாதிரி வச்சுக்கோங்க. இதை பாதிக்கப்பட்ட இடத்துல போட்டிங்கன்னா ரெண்டே நாளில் புண்ணெல்லாம் காணாமல் போய்டும். எரிச்சல், வலி, வேதனைலாம் எல்லாமே போய்டும். நன்றி, வணக்கம்.